இது 30 நொடிகளில் கைப்பிடி. மோதும் அணிகள் Gujarat Giants and Telugu Titans. Telugu வந்து ஆன் அண்ட் ஆஃபுங்க, தொடர்ந்து தோக்குறாங்க, அப்புறம் ஜெயிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்களோட இன்கன்சிஸ்டண்டாக சீசன் போயிட்டு இருக்கு. ஆனால் அவங்கள்ட்ட எனக்கு பிடிச்ச விஷயம், டீமாக விளையாடுறாங்க, குவைட்டாக விளையாடுறாங்க, லைக்கபிள் டீம். ஒரு சூப்பர் லீடர் விஜய் மாலிக் இருக்காரு. விஜய் மாலிக் மாதிரி பர்ஃபார்ம் பண்ண முடியல ஷாத்லூனால, அவருடைய பர்ஃபார்மன்ஸே கீழே போயிட்டு இருக்கு. இது க்ளோஸ் மேட்சாக இருக்கும். ஜெயிக்க போகுது Telugu Titans. Winning percentage Telugu 55, Gujarat 45. இரண்டாவது போட்டியில் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸும் you Mumba மோத போறாங்க. முதல் சீசன் ஃபைனலில் மோதல் அணிகள். அப்போ ஜெய்ப்பூர் ஜெயிச்சாங்க. இப்போவும் யாரு ஜெய்ப்பூர்னு சொல்றதுக்கு என்னென்ன காரணங்கள் இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். நிதின் தன்கர் அழகா வழி நடத்துறாரு. அலி சமாதி துரு துரு துருன்னு விளையாடுறாரு. டிஃபென்ஸ் தான் அவங்களுக்கு ஒரு கன்சர்ன். You மும்பால அஜித் சௌஹானுக்கு இன்ஜுரி ஆனது மிகப்பெரிய செட்பேக்குங்க. அவர் இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி இருக்குது. வின்னிங் பர்சன்டேஜ் ஜெய்ப்பூர் 70, you Mumba 30 தான்.